குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து மணிமேகலை வெளியேறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த நான்கு சீசன்களாக கோமாளியாக கலந்துக்கிட்ட மணிமேகலை இந்த ஐந்தாவது சீசனில் ஆங்கராக கலந்துருந்தாங்க. இந்த வாரம் பிரியங்கா தேஷ்பாண்டேயோட ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக நிகழ்ச்சியிலிருந்து பாதியிலேயே வெளியேறினாங்க. மணிமேகலை இதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளியில் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பதிவுமே போட்டிருந்தாங்க. இந்த பதிவுக்கு கீழே அனிதா சம்பத், ஃபரீனா, குரேசி உள்ளிட்ட பலருமே மணிமேகலைக்கு ஆதரவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் ரசிகர் ஒருத்தர் வந்து Venkatesh Bhat அவர்கள்கிட்ட மணிமேகலையை டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார். இந்த கமெண்ட்டுக்கு Venkatesh Bhat அவர்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருந்தார். Venkatesh Bhat அவர்களுமே இதன் மூலமாக மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் அடுத்த வருஷம் மணிமேகலையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போது ரசிகர்கள் பலருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மணிமேகலையை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தான் இந்த ஆங்கரிங்க்கு உள்ளே வந்திருந்தாங்க. முதன் முதலாக சன் டிவியிலேருந்து தான் இந்த பயணத்தை வந்து தொடங்கியிருந்தாங்கங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.